மகர ராசிங்க, காலபுருஷனுடைய ராசியிலேருந்து 10வது ராசி மகர ராசி அப்படின்னு சொல்கிறதுங்க. இந்த குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் 12 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு நல்லதை செய்வதற்காக இப்போ பெயர்ச்சியாகி வந்திருக்கிறாருங்க. எங்கே பார்க்கிறார் மகர ராசிக்கு இந்த குரு எந்த வீட்டை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா 9, 11 ஜென்மத்தை பார்க்குறாரு. குரு நம்ம வீட்டை பார்க்குறாருன்னா எப்படியாப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்கும் அப்படின்னா மகரத்தை குரு பார்க்குறாருங்க. 12 வருஷம் கழித்து வந்து பார்க்குறாரு. அடுத்தபடியாக மகர ராசிக்காரவங்களுக்கு இந்த 9வது வீட்டை பார்க்குறாரு. அதன் பிறகு 11வது வீட்டை, 9வது வீடு கன்னியா ராசிங்க, 11வது வீடு 9, 11 ஜென்மம், இது மூணையும் பார்க்குறாரு. இந்த மூன்று பார்வைகள் மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? விட்டதையெல்லாம் விரட்டி பிடிக்கக்கூடிய காலம். உங்கள் வாழ்க்கை எப்படி தெரியுங்களா இருந்துச்சு? கையளவு உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னான். ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு வந்ததெல்லாம் போணுச்சு. திரும்பின திசையெல்லாம் உங்களுக்கு துரோகிகளை சந்திச்சிங்க. செல்லக்கூடாத இடங்கள், பழகக்கூடாத மனிதர்கள், செய்யக்கூடாத விஷயங்கள், பிறர் சொல்லியும் கேட்காம நிறைய விஷயத்த பண்ணீங்க. அதில் இருந்து உங்களுடைய சுய புத்தி உங்களை மீட்டு கரை சேர்க்கக்கூடிய காலத்தில் பெருக்கிறீங்க. சனி பகவானுடைய அமர்வு எப்படி இருக்குது? இன்னும் உங்களுக்கு கொஞ்ச நாள் தான் பாக்கி இருக்குது ஏழரை சனியினுடைய தாக்கம். இந்த 2025 மார்ச் மாதமே உங்களுக்கு ஏழரை சனி முடியுது. இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு எங்கே பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலேருந்து 4வது 1 2 3 4வது வீடு, 5 6 7 8வது வீட்டை பார்க்குறாரு. விருச்சிக ராசியை பார்க்குறாரு. எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த சனியினுடைய அமர்வு, குருவினுடைய பயிற்சியெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறதுங்க. இந்த 9 ராசிகளில் ஒரு ராசிக்கு திடீர் தனப்பிராப்தி, வெற்றி மேல் வெற்றி, புகழ், கீர்த்தி, செல்வாக்கு இதெல்லாம் கொடுக்கும் அப்படின்னா மகர ராசிக்கு அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு காலம் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. இந்த காலத்தை தவற விட்டுறாதீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? வழிபாடுங்க. If you have time to pray, the God has time to listen. அது உங்கள் மனசில் எப்போதும் ஒலித்து கொண்டே இருக்கணும். உங்களை கை தூக்கி விட்டது கடவுள் தாங்க. அந்த தெய்வ வழிபாடுகள் தான் உங்களை கை தூக்கி விட்டுருக்கு. அதனால அந்த வழிபாடுகளில் கவனம் செலுத்துங்க. அடுத்தது அது பரிகாரம் என்னன்றதை பார்ப்போங்க.